எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil, powered by Ayush Plus. நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடையார்ல கஸ்தூரிபாய் நகர் 3rd main ரோட்ல இருக்க பிரேம்ஸ் கிராம போஜனுக்கு தான் வந்திருக்கோம். நாங்க ஒவ்வொரு எபிசோட்லயும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான எபிசோடா இது இருக்கும் நாங்க நம்புறோம். வாங்க உள்ள போலாம். பிரேம்ஸ் கிராம போஜனம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரேமம் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்புன்னு சொல்லுவாங்க. அன்பான ஒரு கிராமத்து உணவை வந்து ஒரு சிட்டிக்குள்ள கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி சொல்லணும்னா நிறைய மில்லட்ஸ் வச்சு ரெட் ரைஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உணவு தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. சிறுதானியம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பரவலா ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்ணு மூடிட்டு சாப்பிடலாம், அதுல வந்து கெட்ட விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு நம்புறோம். அது ஏன் அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சிறுதானியம் நேச்சுரல் கிரைன். ரெண்டாவது ஷார்ட் டேர்ம் கிரைன், 60லேருந்து 90 நாள்ல இது விளைச்சல் வரும். இதுக்கு இரிகேஷன் தேவையில்லை, தண்ணி தேவையில்லை. எந்த மாதிரி ஒரு ட்ரை லேண்ட் ஆனாலும் அதுல போட்டா அதுல பெஞ்ச மழையில இல்ல அது பூமியில இருக்க இதுலயே வளரும். பெஸ்ட் ரெசிஸ்டன்ட், இதுக்கு வந்து ஃபெர்டிலைசர் தேவையில்லை. பெஸ்ட் ரெசிஸ்டன்ட்ன்றதுனால பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் தேவையில்லை. ஸோ இது வந்து நேச்சுரல் ஃபுட். இது வந்து நியூட்ரியன்ஸ் என்றார்கள், இந்த protein, carbohydrate, fat, minerals, vitamins, fibre, இதெல்லாம் நல்ல ஒரு குவாலிட்டி இதில் இருக்கிறதுனால தான் இதை வந்து தைரியமாக சாப்பிடலான்றாங்க. ஏன்னா மனுஷனுக்கு இன்னைக்கு இருக்க ரெண்டு பிக்கஸ்ட் ப்ராப்ளம் ஹெல்த்தில் life style disorders, BP, sugar. இந்த ரெண்டுக்குமே சிறுதானியங்கள் ரொம்ப நல்லது. அதனால தான் தைரியமாக சாப்பிடலாம்னு சொல்றாங்க.
இந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு? அண்ட் இதனால பல மக்களுக்கு நீங்க நன்மை பயச்சிட்டு வரீங்க, அதை பத்தி உங்க அனுபவம் சொல்லுங்க.
மனித சமயம் நல்லா வளர்ந்த பின்னால வந்ததுதான் நகரங்க. கிராமம்ன்றது தான் விதை. அந்த விதையிலிருந்து வந்ததுதான் எல்லா நகரமும் எல்லா மாநகரமும். நீங்க எங்க எடுத்துக்கிட்டாலும் அப்பா இல்ல தாத்தா இல்ல அவங்க தாத்தா யாராவது வந்து வில்லேஜ்ல இருந்து வந்து செட்டில் ஆனவங்களா இருப்பாங்க.
வில்லேஜ்ல அந்த மாதிரி என்ன, நகரத்துக்கும் வில்லேஜுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது வந்து பரபரப்பான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை. ஈட்டிங் பிரின்சிபல்ஸ்ன்னுவாங்க. ஒன்னே ஒன்று தான் சொல்லுவாங்க, ஈட் ரீஜனல், ஈட் சீசனல். அந்தந்த காலத்துல அந்தந்த இடங்கள்ல என்னென்ன விளையுதோ அதை சாப்பிட்ற வரலையும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இயற்கை எண்ணெய், mother nature gives you the best things for that particular season. நீங்க பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துல வர்ற பழங்கள்ல நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கும், நிறைய நார் சத்து இருக்கும். குளிர் காலத்துல வர்ற பழங்கள்ல வெஜிடபிள்ஸ்ல ஒரு ஹீட் ஜென்ரேஷன் நிறைய இருக்கும், ஃப்ளஷ் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நேச்சர் வந்து நம்மளுக்கு தேவையானது தேவையான டைம் கொடுக்குது. ஸோ அதனால தான் ஈட் ரீஜனல், ஈட் சீசனல்ன்றத வந்து ஒரு கான்செப்ட்.
பிரேம்ஸ் கிராமத்து உணவு இந்த கடைக்குள்ள உள்ள வரும் பொழுது அந்த வாடிக்கையாளருக்கு எப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது, எந்த மாதிரியான உணவெல்லாம் அவங்க சுவைக்கிறாங்க?
கலப்படம் இல்லாத, அதாவது இந்த கலரு ஃப்ளேவரு இது இல்லாத வீடுங்களில் சமைக்கிற மாதிரி, அதாவது பாட்டி சமைச்ச மாதிரி, அம்மா சமைச்ச மாதிரி. பாட்டியும் அம்மாவும் வந்து குக்கர் யூஸ் பண்ணல, ஓகே, ஆனா டைரக்டா சமைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கேஸ்ல சமைக்கல, நாங்க கேஸ்ல சமைக்கிறோம். பாட்டி சமைச்ச மாதிரி அம்மா சமைச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கறது. இந்த ரெசிபிஸும் டிஷ்ஷுங்களும் பழைய கால ஸ்டைல்ல இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு இமோஷனல் பாண்டேஜ் வருது. நீங்க எங்க போர்டில் பார்த்தீங்கன்னா நாங்க எழுதியிருக்கோம், this place will remind you your grandmother, mother or your village. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு எல்லாருக்குமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எங்ககிட்ட, சார் எங்க பாட்டி செஞ்ச மாதிரி இருக்கு, எங்க அம்மா செஞ்ச மாதிரி இருக்கு, எங்க வில்லேஜ்ல இந்த மாதிரி இருக்கும், நாங்க லீவ்ல போறப்பெல்லாம் சாப்பிடுவோம்னு. ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றா யோசனை பண்ணி ஒவ்வொன்றா பில்ட் பண்ணி செஞ்சது.
இங்க பாத்தீங்கன்னா traditional white rice, red rice, millets இந்த மாதிரி பல கலவைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெட் ரைஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. கேரளால இருந்து ஒன் ஆஃப் the friend இங்க வரும் பொழுது அவங்க சொன்னாங்க, எங்களுக்குலாம் ரெட் ரைஸ் சாப்பிட்டாதான் வந்து வயிறு ஃபுல்லாவே ஆகும், நீங்க எப்படி இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிடுறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ரெட் ரைஸோட நன்மைகள் என்ன, அதை வந்து இங்க இருக்க மக்கள் எப்படி விரும்பி சாப்பிடுறாங்க, அதை பத்தி உங்களோட அனுபவம் அண்ட் அதோட யூஸ்ஃபுல்னஸ் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
ஜனங்களுக்கு என்ன தெரியலன்னா நூத்துக்கணக்கான ரெட் ரைஸ் இருக்கு. அதுவும் Tamil நாட்டுல பழங்காலத்துல நூத்துக்கணக்கான ரெட் ரைஸ் இருக்கு. இப்போ இருக்கு, ஆயிரக்கணக்குல இருந்திருக்கு. அதாவது ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னால தென்னிந்தியாவுல கவனிங்க, 2 லட்சம் வகையான நெல் இருந்திருக்கு. 2 லட்சம் வகை நெல்லு. சதுப்பு நிலத்துல ஒண்ணு, மலையில நிலத்துல ஒண்ணு, கடற்கரை ஓரத்துல விளையிறது ஒண்ணு, உப்பு நிலத்துல விளையிறது ஒன்று, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான. இதுல வந்து எல்லா ரெட் ரைஸுங்குமே இந்த பாலிஷிங்கிறது வந்து ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் வந்தது. எப்போ இந்த மெக்கானிக்கல் மில்லிங் வந்ததோ அப்போ இருந்து வந்தது. அதுக்கு முன்னே கை குத்தது இல்லை வேற சின்ன சின்ன மேனுவல் மெத்தட்ஸ்ல தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஹை ஃபைபர் ஃபுட்டாக இருந்தது. சம்பா பச்சரிசின்வாங்க, சாஃப்டாக இருக்கும். புழுங்கல் அரிசி கிடையாது, பச்சை அரிசி சாஃப்டாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும், ஒரு ஸ்வீட்டிஷ் டிண்ட் இருக்கும். அது வெறும் சாதமே சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நிறைய இருக்கு அரிசிங்களில். அரிசியை விட அவலுங்க இன்னும் நல்லது. அந்த ரெட் ரைஸுங்கள் அவலுங்கெல்லாம் இருக்கு. இதுல வந்து சில ஒயிட் ரைஸுங்க இருக்கு, very very healthy, diabetic friendly, low glycemic. என்ன சீரக சம்பா இருக்கு, தூய மல்லி இருக்கு, இலுப்பைப்பூ சம்பா இருக்கு, கிச்சிலி சம்பா இருக்கு, பஸ்மதி ரைஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒயிட் ரைஸுங்கள்லேயே கூட நிறைய இருக்கு. ஆனால் ஜென்ரலி ஒயிட் ரைஸுங்களை விட ரெட் ரைஸு, ரெட் ரைஸை விட பிளாக் ரைஸு, இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தி. அரிசியை விட நல்லா இல்லை மில்லட்டு, அரிசி அளவுக்கு நல்லா இல்லைன்ற ஒரு பிம்பத்தை உடைக்கணும். ரெண்டாவது, அரிசி அளவுக்கு டேஸ்ட் இல்லை. அப்போ டிசைட் பண்ணோம், நீங்க அரிசியில என்னென்ன பண்றீங்களோ அதெல்லாம் நான் மில்லட்ல பண்றேன், நீங்க அரிசியில பண்ற டேஸ்ட்டை விட இன்னும் அதிகமா டேஸ்ட் நான் பண்றேன் சொல்லி அதை ஒர்க் பண்ணி அதை எப்படி எப்படி பிரித்து என்னென்ன பண்ணா நல்லா இருக்கும் நான் சொல்லி செஞ்சு ஒரு வருஷம் பண்ணி அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அது only 50% of the learning. Restaurant start பண்ணி அதுக்கப்புறம் நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ 10 வருஷம் ஆயிடுச்சு. ஆக ஓரளவுக்கு ஒரு நல்ல ஷேப் வந்திருக்கு, ஜனங்களுக்கும் நல்லா புரிஞ்சு போச்சு எங்களை. ஸோ இங்க வர்றவங்க ஆஹா நல்லா இருக்கும் அந்த ஒண்ணு கேள்விப்பட்டு, இல்லை படிச்சு, இல்லை இந்த மாதிரி சேனல் இதை பார்த்து அதை பார்த்து கூகுளில் பார்த்து, கூகுளில் கஸ்டமர்ஸ் என்ன சொல்றாங்கன்றதை பார்த்து இங்க வர்றாங்க, ஒரு எதிர்பார்ப்போட வர்றாங்க. அந்த ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த ஃபுட்டை அவங்க ட்ரையல் பார்த்திருக்காங்க. ஒரு வருஷம் ட்ரையலுக்கு அப்புறம் தான் இது வந்து லைஃப் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷமா இந்த பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. இந்த ஃபுட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நல்லா இருக்கிறது கார்னர் நல்லா இருக்கிறது எடுத்துட்டு வாங்க.
இந்த தண்ணி என்னன்னா இன்ஃபியூஸ்ட் வாட்டர். பெருமா கோயில்ல தீர்த்தம் கொடுப்பாங்கல்ல, அதுல இருக்க மாதிரி பச்சை கற்பூரம், துளசி, ஏலக்காய், கிராம்பு போட்டது. இது என்னன்னா there is a big science behind that. பச்சை கற்பூரம் வந்து it purifies the water. துளசி வந்து பில்ட்ஸ் இம்யூனிட்டி, இன்ஃபெக்ஷன் வராம தடுக்கும். ஏலக்காய் கற்பூரம் வந்து இது ஏலக்காவும் கிராம்பும் it helps digestion and flavours the mouth. சாப்பாட்டுல இருக்க ஒரு ஆட் ஃபிளேவர் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். ஸோ அதுதான் சயின்ஸு, இன்ஃபியூஸ்ட் வாட்டர்.
எங்களுக்கு டேஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாவும் ஆசையாவும் இருக்கு. ஸோ இதை பத்தி எங்களுக்கு அப்படியே ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே வந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். முதல்ல
நாங்கள் ஃபர்ஸ்ட் இந்த போஜனம் வந்து மகா போஜனம் வந்து எங்க கிட்ட இருக்க மீல் ஐட்டம் எல்லாமே இதுல இருக்கும், எல்லாமே இருக்கும். சூப்பு, இந்த சூப்பு வந்து முருங்கைக்கீரை இன்னைக்கு, சில நாள்ல ப்ரோக்கோலி, சில நாள்ல வந்து வாழைத்தண்டு, சில நாள்ல மல்டி வெஜிடபிள்ஸ், சில நாள்ல வந்து டொமேட்டோ, எல்லாமே நேச்சுரல் இருக்கும். No colour, no flavour, nothing. Okay, இது வந்து இன்னைக்கு முருங்கைக்கீரை சூப்பு. நெக்ஸ்ட் வந்தோம்னா சப்பாத்தி இல்லை புல்கா கொடுப்போம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கிரேவி கொடுப்போம், இந்த கிரேவி கொடுப்போம். அதுக்கு நெக்ஸ்ட் 3 வகையான சாதம் இருக்கும். இது வந்து நான் சொல்ல இல்லைங்களா, சம்பா பச்சரிசி, அந்த சாதம் பச்சரிசி, ரெட் ரைஸு. இது வந்து தூய மல்லி அரிசி, லோ கிளைசமிக். இது எல்லாமே லோ கிளைசமிக். மில்லட்ல வந்து இது வரகுல செஞ்ச லெமன் சாதம். ஒரு நாள் லெமன் சாதம், ஒரு நாள் தேங்காய் சாதம், ஒரு நாள் புளி சாதம், ஒரு நாள் கருவேப்பிலை சாதம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருப்போம். இது வந்து திணையில செஞ்ச சாம்பார் சாதம். இது வந்து குதிரைவாளியில செஞ்ச ரசம் சாதம். ரசம் வந்து இன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு வல்லாரை ரசம், ஒரு நாள் வெத்தலை ரசம், இன்னொரு நாள் முடக்கத்தான் ரசம், இன்னொரு நாள் திப்ளி ரசம், இந்த மாதிரி ரசம் இன்ஃபியூஸ்டு ரசம்ஸ் பண்ணிட்டு இருப்போம். இது வந்து சாமையில தயிர் சாதம். இன்னைக்கு பாவக்காய் காரக்குழம்பு, கூட்டு, ரசம், சாம்பார், திணை ரவா கேசரி, முள்ளங்கியில பொரியல், தொட்டுக்கிறதுக்கு வந்து இஞ்சி புளி, கேரளா ஐட்டம்.
வாவ், சூப்பர்.
ஸோ எல்லாமே இந்த மாதிரி வரும். இது வந்து கீரை வடை. நாங்க கீரை வடையில வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் சோம்பு கீரைன்னு இங்கிலீஷ்ல தில் லீவ்ஸ் புல்லு மாதிரி இருக்கும். வெரி ஃப்ராக்ரண்ட். சென்னையில கிடைக்கிறது கம்மி, பெங்களூர்ல இருந்து தருவிக்கிறோம் நாங்க. சோம்பு கீரையும் போட்டு பண்ண ஒரு வடை. இது வந்து நெல் பொரி வடாம். நெல்லுல பொரி பண்ணி அதுல வடாம் பண்ணுவாங்க. இது சால்டட்
ஓஹோ, ஓகே,
கிளாஸ் ஐட்டம். இது வந்து பெங்களூர்ல மாத்திரம் தான் கிடைக்கும். நாங்க அங்கிருந்து தெரிவிச்சு இங்க இது செய்யறோம்.
Super sir.
Test பண்ணுங்க.
பசி வந்தால் பத்தும் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. அது கூட டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் வந்து அந்த சலைவா செக்ரேஷன் பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் வந்து சூப்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இது முருங்கைக்கீரை சூப்னு சொல்லிருக்காங்க. கலர் ரொம்ப நேச்சுரலா இருக்குங்க. கண்டிப்பா இங்க வந்து நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி
முருங்கைக்கீரை, பாசிப்பயிறு தண்ணி,
ஆசமா இருக்குங்க. மிதமான சூட்ல அவ்வளோ நியூட்ரிஷியஸா இருக்கு, அவ்வளோ டேஸ்டா இருக்கு, அமேசிங்கா இருக்கு.
இது தொட்டு
இந்த வடை நம்ம ட்ரை பண்ணலாம். சார், இது வந்து சோம்பு கீரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போல
சோம்பு கீரை இல்லைங்களா? சோம்பு கீரையில இருந்து பண்ணக்கூடிய இந்த வடை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சோம்பு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டும் கலந்தது. கிறிஸ்பா இருக்கும் மேடம்.
ரொம்ப கிறிஸ்பா ரொம்ப சூப்பரா இருக்கு. இது நீங்க பாக்குறப்ப எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு தெரியல, பட் நிஜத்துல நேர்ல வந்து சாப்பிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல சொல்லலாங்க. அமேசிங் மகாராஜ் தாலி, கரெக்டா சார்?
மகாபோஜனம்.
மகாபோஜனம் தாலி ரொம்ப அமேசிங்கா இருக்குங்க. அண்ட் இந்த காரப்பொரி வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அவங்க வந்து பெங்களூர்ல இருந்து இது வந்து ப்ரொக்யூர் பண்ணி பண்றதா சொல்லிருக்காங்க. நெல் பொரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை பார்க்கும் பொழுது எனக்கு குழந்தைங்க ஞாபகம் தான் வருது. அவங்க இப்ப இருக்க காலகட்டத்துல நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்நாக் வந்து அவங்க ஸ்கூலுக்கு நீங்க எந்த விதமான ஒரு கில்ட் ஃபீலிங்கும் இல்லாம கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த காரப்பொரி, நெல் காரப்பொரி. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது இந்த சப்பாத்தி டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றேன். சார், இது வந்து வீட் சப்பாத்தி,
வீட். சில நேரத்தில் வந்து இதில் மில்லட் ஃப்ளோரும் கலப்போம்.
மில்லட் ஃப்ளோர்.
இன்னைக்கு வீட் மாத்திரம், பியூர் வீட்.
ஓகே,
வீட்னா ஷர்பத்தி வீட்டு.
ஓஹோ,
வீட்டில் வந்து ஒரு ஹை குவாலிட்டி வீட் வந்து சர்பத்தி வீட்டுன்னுவாங்க.
சப்பாத்தி.
குளூட்டன் கம்மி, ஃபைபர் ஜாஸ்தி, புரோட்டீன் ஜாஸ்தி.
ஓகே,
சாதாரண வீட்டு வந்து 50 ரூபாய் கிலோன்னா இது வந்து 70 ரூபாய்.
ஷர்பத்தி ஷர்பத்தி
ஷர்பத்தி அதாவது வந்து மத்திய பிரதேஷ்ல ஒரு ஏரியாவில் விளையிறது பர்டிகுலர் இது.
ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இந்த வீட்டோட ரொம்ப சூவியா இல்லாம ரொம்ப மிதமான ஒரு கன்சிஸ்டன்சில ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஷபர்த்தி வீட். சார் ரொம்ப அமேசிங்கா இருக்கு சார் உங்க ஃபுட்டு. ஸோ இப்போ நீங்க டெய்லி இதுல இருந்து எதாவது சாப்பிடணும்னா எது ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க?
நான் சாதாரணமாக எப்போ ஏதாவது ஒரு கீரை ஐட்டம் இருக்கும் எங்களுக்கு. கீரை கூட்டு, கொஞ்சமாக ரெட் ரைஸு, ஒரு புல்கா இல்லைன்னா ஒரு சப்பாத்தி, அது என்னுடைய லஞ்சு. டின்னருன்னா ஒரு சின்ன இட்லி, ஒரு புல்கா, சில நேரத்தில் ரெட் ரைஸ் ஊத்தப்பம், இல்லைன்னா சோளம் ஊத்தப்பம், அந்த மாதிரி ஏதாவது சின்ன மினி ஊத்தப்பம், அந்த மாதிரி ரொம்ப லிமிட்டடாக சாப்பிடுவேன். எனக்கு சாப்பாடை பார்த்து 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 சாப்பாடு மேலே இன்ட்ரெஸ்டே போயிடுது.
ஓகே இந்த ஃபுல் மகா போஜனத்தை நான் சாப்பிடுறேன். நீங்களும் இங்க கண்டிப்பா அடையார் கஸ்தூரிபாய் நகருக்கு வந்து பிரேம்ஸ் கிராம போஜனத்தை சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஹெல்தியான டிஷ் திரு பிரேம்ஸ் கிராம போஜன்ல இருந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த அப்போலோ பன்னீர் அப்படின்னு சொல்றாங்க. கையில எடுக்கும்பொழுது நல்ல ஃபுல்லரான ஒரு ஃபீல் இருக்கு. இது ரொம்ப டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் இந்த அப்போலோ பன்னீர் எங்கேயுமே நான் இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்க பிரேம்ஸ் கிராம போஜனுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அப்போலோ பன்னீர் மறக்காம ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப புரோட்டீன் ரிச்சா இருக்கு, பயங்கர ஃபிளேவர்ஃபுல் அண்ட் டேஸ்டின்னு சொல்லலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி ஃப்ரம் Ayush Tamil.